முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீர்மிகு திட்டங்களால் கல்வித்துறையில் இந்தியாவில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்ந்து வரும் நிலையில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருகிறது. மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு, திறமை மிகுந்த ஆசிரியர்கள், விலையில்லா நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்டவற்றால் ஈர்க்கப்பட்ட பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்பதற்கு மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். திருவாரூர் மாவட்ட அரசு பள்ளியில் ஒரே நாளில் ஐம்பத்து நான்கு மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கப்பட்டதை உள்ளூர் மக்கள் திருவிழாவாக கொண்டாடிய நிகழ்வை விவரிக்கிறது இன்றைய சிறப்பு செய்தி தொகுப்பு. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவின் பேரில் தமிழகத்தில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டதுடன் ஒன்றாம் வகுப்பு முதல் உயர்கல்வி வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், சீருடைகள், மிதிவண்டிகள், மடிக்கணினிகள், அறிவியல் கருவிகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் ஆண்டுக்காண்டு மாணவர்களின் சேர்க்கை விகிதம் அதிகரித்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள விளக்குடி கிராமத்தைச் சேர்ந்த பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளின் எதிர்கால நலனை கருதி அரசு பள்ளிகளில் மட்டுமே சேர்ப்போம் என ஒட்டுமொத்தமாக சபதம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நேற்று ஒரே நாளில் மாணவ மாணவியர் ஐம்பத்து நான்கு பேர் ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கப்பட்டனர். முன்னதாக மாணவ மாணவியர் மற்றும் பெற்றோர்கள் ஊர்வலமாக பல்வேறு வீதிகள் வழியாக பள்ளியை சென்றடைந்தனர். புதிய மாணவர்களை வரவேற்கும் வகையில் பள்ளியின் நுழைவு வாயிலில் வாழை மரம் மற்றும் வண்ணத் தோரணங்கள் அமைத்து அழகுபடுத்தப்பட்டிருந்தது. புதிய மாணவர் சேர்க்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர், பெற்றோர் சங்க நிர்வாகிகள் புதிய மாணவர்களின் விரல்களை பிடித்து நெல் தானியத்தில் எழுதும் பயிற்சியை வழங்கினர்.
சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு அரசு பள்ளிகளிலே நல்ல தேர்ச்சி விழுக்காடு பெற்றிருப்பதன் காரணமாகவும், மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதன் மூலமாகவும் அரசு பள்ளிகளிலே சேருகின்ற மாணவர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள விளக்குடி கிராம மக்கள் அனைவரும் கிராம கல்விக்குழு மற்றும் பள்ளி மேலாண்மை குழு ஆகியவர்கள் இணைந்து ஐம்பத்தி நாலு மாணவர்களை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் சேர்த்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது, பாராட்டுக்குரியதாகிறது.
தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாட்சியில் அரசு பள்ளிகள் மிக சிறப்பாக செயல்படுகிறது. புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் தனியார் பள்ளிகளை விடுத்து அரசு பள்ளிகளிலே குழந்தைகளை சேர்க்கிறார்கள். அதுக்கு காரணம் ஆசிரியர்கள் சிறப்பாக பணிபுரிகிறார்கள். அம்மா அவர்கள் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு விலையில்லாமல் படிக்கிற குழந்தைகளுக்கு அத்தனையுமே தமிழக முதல்வர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெற்றோர்கள் தானாகவே முன்வந்து அரசு பள்ளிகளிலே தன்னுடைய குழந்தையை சேர்க்கிறார்கள். காரணம், அரசு பள்ளியுடைய தரம் உயர்வாக இருக்கிறது.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அமல்படுத்தி வரும் விலையில்லா நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுத் தேர்வுகளில் ஆண்டுக்காண்டு அரசு பள்ளி மாணவர்கள் படைத்து வரும் சாதனைகளே அரசு பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்க பெற்றோர்கள் ஆர்வம் காட்டுவதற்கு தூண்டுகோலாக அமைந்துள்ளதாக பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
தனியார் பள்ளியோட அரசு பள்ளிகள் சிறந்த டீச்சர்களும் ஆசிரியர்களும் நல்லா சொல்லித் தராங்க. அம்மா அவர்கள் பள்ளி சீருடைகள், நோட்டு புத்தகங்கள் வழங்கி வருகிறார்கள். அம்மா அவர்களுக்கு நன்றி.
அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கற்கும் திறனுக்கேற்ப திறமை வாய்ந்த ஆசிரியர்கள் வழக்கமான நடைமுறையுடன் சிறப்பு கவனம் செலுத்தி பாடங்களை கற்பித்து வருகின்றனர். இதனால் சிந்தனை திறன் அதிகரித்து தனியார் பள்ளிகளுக்கு சவால் விடும் வகையில் பொதுத் தேர்வுகளில் அரசு பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்து வருவதை அடுத்து அனைத்து தரப்பு பெற்றோர்களின் கவனமும் அரசு பள்ளிகளை நோக்கி திரும்பியுள்ளது என்றால் அது மிகையல்ல. ஜெயா செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் வி மணிகண்டனுடன் தாரை இளமதி.